எடுத்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் விளாக் தான். நான் இது வரைக்கும் கூழ் ரெசிபி போட்டதே கிடையாது. முத நாள் பஜ்ஜி போட்டுட்டு நைட்டு கூழ் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு கம்பு கூழ் வந்து போட்டு வச்சுருந்தேன். அடிக்கடி என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ராகி கூழ் கம்பு கூழ்னு சொல்லிட்டு தருவாங்க, ரொம்ப பிடிக்கும். சரி இது என்ன கஷ்டம்னு சொல்லிட்டு மா கம்பு மாவு வாங்கி பண்ணினேன். அது கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. அப்புறம் கம்பு வாங்கி அதை மூணு மணி கம்பு க ரைஸ் மில்லில் அரிசி வாங்குறப்ப வாங்கி அதில் ஒரு நூறு கிராம் எடுத்து மூணு மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி ஒரு டம்ளர் மாவு நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து ஒரு ஒரு டம்ளர் மாவுக்கு எட்டு டம்ளர் தண்ணி வச்சு இதை நல்லா அப்படியே கரைச்சி ஊற்றி கிண்டிட வேண்டியதான். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தது. முதல் நாள் நைட்டு போட்டது இது வந்து கெட்டியாக இருந்தது. அதை எடுத்து நல்லா மோர் நிறைய இருந்தது, அதில் போட்டு நல்லா நெல்லிக்காய், தே இது இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் க வெள்ளரிக்காய், கேரட் எல்லாமே துருவி போட்டுட்டேன் அதில். அதை வந்து நல்லா மேஷ் பண்ணி பெருங்காயம் உப்பு போட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுட்டேன். எப்பயுமே வந்து காலையில் ஜூஸ் குடிப்போம், இப்போல்லாம் ஜூஸை விட்டாச்சு. அதுக்கு பதிலாக பழமாகவே வந்து சாலடு கணக்கில் போட்டு சாப்பிட்றது. அதை ஒரு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் பசி, ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிட்ற வரைக்கும் நமக்கு பசி தாங்கும். ஏன்னா முதல் நாள் சாயங்காலம் சீக்கிரம் சாப்பிட்றதுனால பசிக்கும். இந்த கூழை நல்லா கொஞ்சம் மேஷ் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டுங்க. இத்தனையும் போட்டு ஒரு கூழை பார்த்துட்டு அப்புறம் வந்து அந்த பழத்தில் வந்து தேன், பெப்பர், உப்பு, எலுமிச்சம்பழம் எல்லாத்தையும் புழிஞ்சு வந்து எல்லாருமே இந்த க கூழுக்கு வந்து வடகம், மோர் மிளகா அதெல்லாம் தொட்டு காமிப்பாங்க. இந்த ஒரு பச்சை மிளகா தான் போட்டேன், அவ்வளோ காரமாக இருந்தது. அதனால கொஞ்சம் கூழ் இந்த சாலடு வச்சு சாப்பிட்றப்ப ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருந்தது. மத்தியானம் சமைக்கவா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு பிடிக்காமையே எந்திரிச்சு அந்த வெக்கையில் சமைக்கணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் வந்து ஒரு சாதம், அது மேலே ப பாசிப்பருப்பும் க குட்டியூண்டு சவுச்சவும் இருந்தது, அதை வந்து கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு ரசம், ஒரு மொட்டு ரசம், ரச ரெசிபிலாம் நிறைய தடவை போட்டிருக்கேன். அதுக்கு ஜீரகத்தில் நல்லா தாளிச்சிட்டேன். அப்படியே அந்த பாசிப்பருப்பையும் சவுச்சவும் எடுத்துட்டேன். இப்படி தான் என் பேரனுக்கு வந்து சின்ன குழந்தையில பண்ணி கொடுப்பேன். இது பேபி தால்னே சொல்லலாம். காய் எல்லாமே அந்த பாசிப்பருப்போட மேஷாக எடுத்து இதுக்கு அரைச்சி ஊற்றாமல் கொஞ்சம் தேங்காய், ஜீரகப்பொடி, மிளகு பொடி, கொஞ்சம் காரப்பொடி போட்டு நல்லா மேஷ் பண்ணி தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து சமைக்கவே பிடிக்காம, ஏன்னா வயிறு ஃபுல்லாக இருந்தது, சாப்பிடவே பிடிக்கல. ஆனால் கூட சரி சாப்பிடுவோமேன்னு சொல்லிட்டு ஒரு ஒன் ஓ கிளாக்குக்கு ஆரம்பித்து கரெக்டாக ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கெலாம் முடிச்சிட்டேங்க. குக்கரை எடுத்தேன், இந்த பக்கத்தை ரசம், இந்த பக்கத்தை த தால், சமைச்சாப்புலேயே தெரியல. நீங்கள் வந்து அந்த கூழ் குடிச்சது அவ்வளோ நல்லா இருந்தது. நேற்று பஜ்ஜி மாவு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசி கொஞ்சோண்டு மாவில் எல்லா காய்கறியும் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்துச்சு, அதில் ஒரு தோசை கணக்கில் ஊற்றி வச்சுருந்தேன். அதை நைட்டு சாப்பிடாம ஃப்ரிட்ஜில் தூக்கி அப்படியே வச்சுட்டேன். அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த இந்த பேன் வந்து யூஎஸ்லேருந்து கஷ்டப்பட்டு சுமந்து கொண்டு வந்தேன். ஒரு கை இல்லாத பேன், அதுக்கு ஒரு இன்னும் கை போடலை. இதை வர விட்டு நான் ஏர் ஃப்ரையரே தூக்கி வச்சுட்டேன். அவ்வளோ நல்லா இருக்கு. குட்டி குட்டியாக அதில் வந்து பஜ்ஜி, அந்த பஜ்ஜி தோசையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பஜ்ஜி பொரியல், இதெல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பேபி தால் பஜ்ஜி ரெண்டு மணிக்கு தான் சாப்பிட்டோம். ஆனால் கூட வந்து இது வந்து இந்த பஜ்ஜி பொரியல் கணக்குலேயே இருந்தது. அதாவது அது குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த பேனில் நல்லா மொறு மொறுன்னு ஆக்கி அப்பளம் வாட்டினேன். இது நல்லாயிருக்கும் நல்லா இருக்காதுன்னு நினச்சிட்டு அப்பளம் வாட்டினேன். பட் அப்பளத்தை தொடவே இல்லை. இந்த பஜ்ஜி பொரியல், பேபி தால், ரசம் வச்சு இன்றைக்கி சாட்டர்டே லஞ்சு அதை வந்து சூப்பராக.